Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதுல வந்து ஒரு கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இது கூடவே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு முட்டை எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரணும், அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. சர்க்கரை வந்து கரைஞ்ச பிறகு இந்த மாதிரி பதத்துல தான் இருக்கும். இப்போ இதுல வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். ரவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது எல்லாம் வந்து நல்லா ஒன்னா மிக்ஸ் ஆகணும். ரவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதுல வந்து ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இந்த ரவை வந்து நல்லா ஊறணும், அதனால 10 நிமிஷம் இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா திக்காயிடுச்சு கொஞ்சம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. மாவு வந்து நம்ம கரண்டியில் எடுக்கும்போது பின்னாடி வந்து இந்த அளவுக்கு கோட்டிங் இருக்க மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்காண்டாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமாக சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். ரெண்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்காம ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டாலே போதும். நமக்கு வந்து இந்த கரெக்டான பதம் வந்து கிடைச்சிரும். இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். இது சூடான பிறகு கொஞ்சமா ஆயில் சேர்த்துக்கலாம். இதுல இந்த அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டா போதும், ரொம்ப ஊத்தாண்டாம். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து மீடியமா வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மிக்ஸை வந்து ஒரு கரண்டியில எடுத்துட்டு இதுல ஊத்திக்கலாம். இப்போ இன்னொரு சைடு வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம மெதுவாக திருப்பிக்கலாம். நம்ம தயிர்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த மாவு வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதனால பொறுமையா எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
ரெண்டு சைடுமே நல்லா வெந்துடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்மளோட ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். தயிரும் முட்டையும் இருந்தால் போதும், இந்த ஸ்நாக்ஸை வந்து நம்ம குயிக்காக செஞ்சிடலாம். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.